Black and white cinema பக்கத்துக்கு மூத்த பத்திரிகையாளர், சினிமா விமர்சகர் திரு பிஸ்மி அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
பத்திரிகை துறையில் வந்து பழிவாங்கப்படுவது வந்து இயல்பான ஒன்று. அதில் குறிப்பாக வந்து இந்த பாலிடிக்ஸ் பீட்டுன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து அரசியல்வாதிகள் எதிர்த்து எழுதும்போது அவங்களுக்கு இயல்பாக கோவம் வரும். ஏதாவது ஒரு பழி வாங்குற உணர்ச்சியோடவே நிருபரை டீல் பண்ணுவாங்க. ஒன்று அன்பளிப்பு கொடுப்பாங்க, இல்லைன்னா ஆட்டோ அனுப்புகிற டீமும் உண்டு அதில். அதே மாதிரி போலீஸ் பீட்டுன்னு ஒன்று இருக்குது. போலீஸ் பீட்லேயும் இந்த மாதிரி உண்டு. ஏதாவது ஒரு போலீஸ் அதிகாரி பற்றி நம்ம தொடர்ந்து எழுதும்போது அவங்க செய்கிற தப்புக்களை வந்து கண்டிக்கும் போது உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் காத்திருப்பாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று ஏதாவது அக்கம் பக்கம் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தால் பிடிச்சி பக்கத்து வச்சுப்பாங்க, அல்லது நீங்கள் பைக்கில் போகும்போது குடிச்சிருக்கானா ட்ரங்க் அண்ட் டிரைவில் பிடிச்சி உள்ளே உட்கார வச்சு அவமானப்படுத்தி அனுப்புவாங்க. இது வந்து ரெண்டு நான் பார்த்துருக்கிறேன். இது 30 ஆண்டு பத்திரிகை அனுபவத்தில் எனக்கு இது சகஜம். சினிமா துறையிலையும் அங்குன்று இங்குன்றுமா இருக்கும், பெருசாக இருக்காது. வலைப்பேச்சில் நீங்கள் அந்தணன் சக்திவேல் தொடர்ந்து சினிமா துறையை போட்டு மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே ரோலர் கோஸ்டர் மாதிரி அடிக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு எதிர்வினை இருக்கும். ஆனால் சமீபத்தில் ஒரு 2 கிளிப்பிங் பார்த்தேன். ஒன்று வந்து பிசாசுடைய திரைப்பட விழாவில் தயாரிப்பாளர் பாலா பேசும்போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு அவர் பதில் சொல்கிறாரு, அது சம்மந்தமாக ஒரு கமெண்ட் அடிக்கிறாங்க, அது உங்களை வச்சு பரிகாசம் பண்ண சில விமர்சனங்கள். அடுத்து ஒரு தத்தி தாவது மனசுன்னு நீங்கள் கோ ப்ரொடியூஸ் பண்ண படம், அந்த படத்தில் நீங்கள் ஒரு காட்சியில் நடிக்கிறீங்க, அது கதைப்படியான ஒரு காட்சி, அந்த காட்சி வைத்தும் ஒரு விமர்சனம். இதெல்லாம் வந்து சினிமா துறையிலும் இப்படி ஒரு பழிவாங்கிற போக்கு அதிகப்படியாக இருக்கிறதா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த வீடியோக்கள் வைரலானதுக்கு பின்னால் வந்து சினிமாக்காரங்க இருக்கிறதா நான் நினைக்கல. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ணால் அவங்களுடைய எதிர்வினை எப்படி இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சது தான். அதே மாதிரி காவல்துறையை பற்றி எழுதுனா அவர்களுடைய எதிர்வினை இருக்கும். அதே மாதிரி சினிமா துறையிலையும் எதிர்வினை இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் அவங்க நேரடியாக இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 85 86லேருந்து நம்ம பத்திரிகை துறையில், அது சினிமா பத்திரிகையெல்லாம் இருக்க, நம்ம எழுதாத விமர்சனங்கள் கிடையாது, நாம் விமர்சிக்காத நட்சத்திரங்களும் கிடையாது. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரியான எதிர்வினையெல்லாம் ஆற்ற மாட்டாங்க. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்வ கோளாறு ரசிகர்களுடைய வேலை தான். அது வந்து நம்ம தெளிவுபடுத்தணும். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரியான இந்த கிளிப்ஸ் அவங்க கையில் கிடைப்பதற்கு இங்கே இருப்பவர்கள் வந்து பின்னால் வேணா ஒரு காரணமாக இருக்கலாம். அதுவும் கூட சினிமாக்காரர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நம் துறையை சார்ந்த ஏதாவது ஒரு பத்திரிகையாளர்கள்னா அப்படி ஒரு விஷயம் ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாலா ப்ரெஸ் மீட்டில், அதாவது பிசாசு பட ப்ரெஸ் மீட்டில் இப்போ நான் பாலா கிட்ட கேள்வி கேட்குறது, பாலா பதில் சொல்கிற அந்த வீடியோ வைரலானதிலும் சரி, நான் நடித்த அந்த தத்தித்தாவது மனசு படத்தினுடைய ஒரு காட்சியை இவர்கள் வைரல் பண்ணதுலையும் எனக்கு பெரிய அவமானம் நேர்ந்ததாக நான் நினைக்கல. இன்னும் சொல்லப்போனால் என்னை வந்து ஒரு பெருமைப்படுத்திய விஷயமா தான் நான் பார்க்குறேன். எப்படின்னா, இப்போ பாலா கிட்ட நான் என்ன பேசுகிறேன், பாலா என்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பாலா வந்து என்னுடைய நெருக்கமான நண்பர். நான் வந்து பாலான்னு தான் பேசுவேன், அவர் பிஸ்மின்னு தான் பேசுவார். உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பெரிய சினிமாக்காரர்களாக இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளர்கள்ட்ட ஒரு போலியான மரியாதையாவது காட்டுவாங்க. இப்போ பிஸ்மி சார், குபேந்திரன் சார் அப்படி தானே சார் போட்டது. அவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இவர் ஒரு பத்திரிகையாளருங்கிறதுனால அப்படி தானே பேசுவாங்க. ஆனால் பாலா பார்த்தீங்கன்னா பிஸ்மி அப்படின்னு தான் பேசுவார். அதோட அர்த்தம் என்னன்னா, நானும் அவரும் ஃப்ரெண்டு. அதே மாதிரி நான் வந்து பாலா வந்து ஒரு பெரிய இயக்குனர், தேசிய விருது வாங்கிட்டார், அதனால பாலா சார் அப்படின்னு கூப்பிடணும்னு எனக்கும் தோணாது. இரண்டு நண்பர்களுக்கு இடையில சாரு மோரெல்லாம் எதுக்கு? அதாம அந்த ப்ரெஸ் மீட்லேயே நான் வந்து பாலான்னு தான் கேள்வி கேட்பேன், அவரும் பிஸ்மி அப்படின்னு தான் பதில் சொல்லுவார். இதை வச்சே புரிஞ்சுக்கலாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வந்து அடிப்படையாக ஒரு நட்பு இருக்குது அப்படிங்கிறதுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டு அவர் பார்த்தீங்கன்னா என்னையே கலாய்ப்பார். நீங்கள் ஒரு படம் எடுத்து தயாரிச்சிங்களே, அதில் நடிச்சிங்களேங்கும் போது நான் உண்மையிலேயே வெக்கப்பட்டு தான் தலையை குனிவேன், அவமானப்பட்டு இல்லை. யாரோ ஒருத்தர் கூட போட்டிருந்தார், பாலா ராக்கிங் பிஸ்மி ஷாக்கிங் அப்படின்னு. நான் நினச்சேன், அட முட்டா பயல, பிஸ்மி வந்து ஆல்வேஸ் ராக்கிங் அப்படின்னு அவங்களுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பாலா கிட்ட கேட்டாலே இதை தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை எங்கேயே கண்டுபிடிச்சி, தத்திதாது மனசில் நான் நடித்து அந்த காட்சியை எங்கேயே கண்டுபிடிச்சி அதையும் வைரலாக பண்ணாங்க. பட் அதுலேயும் எனக்கு சந்தோஷம் தான், ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா பிஸ்மியை வந்து நிறைய பேருக்கு ஒரு யூடியூபராக தான் தெரியும், ஒரு வெகு சிலருக்கு தான் இவர் ஒரு பத்திரிகையாளர், ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறதே தெரியும். ஆனால் நம்ம ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், அதில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம், அதில் நடிச்சிருக்கோங்கிற தகவல் யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது.
சத்தியமாக எனக்கு தெரியாது, முதல் முறையாக நானும் பார்த்தேன்.
அதான் சொல்கிறேன். ஸோ பல பேருக்கு நம்முடைய இன்னொரு முகத்தை தெரியப்படுத்துவதற்கு இந்த விஷயம் உதவுனதாக தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நடிப்பு தானே. அது வந்து ஒரு 3 பெண்கள் கிராமத்திலிருந்து வர்றாங்க, மாணவிகள். இந்த சென்னையினுடைய கோர முகம் அவங்க வாழ்க்கையில் எப்படி விளையாடுது அப்படிங்கிறது தான் கதை. அந்த பஸ்ஸில் அந்த பெண்களை உரசுகிற ஒருவனும் சென்னையை சேர்ந்த ஒருத்தன் தான், ஒரு கயவாளி பையன். அவனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. அந்த கேரக்டரில் நான் நடித்தேன், அவ்வளவுதான். அந்த கேரக்டரில் நடித்ததுனால எனக்கு என்ன ஒரு பெரிய அவமானம் வந்துருப்போது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இல்லை, காட்சி அமைப்புப்படி கதைப்படி நீங்கள் இயக்குனர் சொன்னபடி நடிச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்குன்னா, நீங்கள் திரைத்துறையை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள். உச்ச நட்சத்திரம் முதல் இப்போ வளரும் நட்சத்திரம் வரை உங்களால் விமர்சிக்கப்படுகிறார்கள், சில நேரம் அர்ச்சிக்கப்படுவார்கள், சில நேரம் நீங்கள் கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம். எனக்கு என்னென்னா, இந்த 3 பேருடைய அட்ராசிட்டி தாங்க முடியல.
இந்த வலைப்பேச்சு டீம் ஏதாவது ஒரு டார்கெட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சினிமா துறையில் இருக்கிற யாராவது ஒருவர் இவங்களை ஒரு டார்கெட் பண்ணுற நோக்கத்துக்காக இதை செய்திருக்க கூடாதா? நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, அது உங்கள் பெருந்தன்மையாக கூட எடுத்துக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் 3 பேரும் பார்த்தாலே எல்லாருக்கும் பயமாக இருக்குது. சமீபத்தில் இன்னொரு கிளிப்பிங்க பார்த்தேன். நடிகை ராதிகா அவர்கள் ஒரு திரைப்பட நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க. எங்களை பற்றி பேசுகிற அந்த 3 பேர் யாருன்னு எங்களுக்கு தெரியும், பழைய நிருபர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கும் உங்களை சேர்த்தி இவர்கள் தான் அந்த 3 பேர் தான் தொடர்ந்து சினிமா விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதுவும் நீங்கள் குறிப்பாக விஜய் உங்களுக்கு நல்ல நண்பர்னு சொல்கிறீங்க, ரஜினி நண்பராக இருப்பார், சரத்குமார் நண்பராக இருப்பார். ஆனால் அந்த ரசிகர்கள் ஏதோ விஜயோட நீங்கள் எதிரி மாதிரி தனிப்பட்ட முறையில் உங்களை வந்து தாக்கும் போது இந்த கிளிப்பிங்ஸ் அவங்களுக்கெல்லாம் போய் சேருவதற்கு யாரோ ஒருத்தர் காரணகர்த்தாவாக இருக்கணும்ல.
இல்லை, ஆக்சுவலி இந்த விஷயத்திலும் சரி, இப்போ நம்மளை பார்த்தீங்கன்னா சினிமாக்காரர்கள் நம்மளை வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்த நிமிஷம் வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வ கோளாறு ரசிகர்கள். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் அது ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த பிசாசு படத்தினுடைய ப்ரெஸ் மீட் வீடியோ இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது யாரோ ஒருத்தர் பார்த்து அடடா இதில் இந்த ஆள் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அதை எடுத்து கட் பண்ணி வைரலாக்கி அதில் வந்து பாலா சொல்கிறாரு இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் நடிச்சிங்கல்லங்கும் போது உடனே கண்டுபிடிச்சி எடுத்து போட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி நம்ம வந்து சினிமாக்காரர்களுடைய எதிரி கிடையாது. விளக்கமாகவே சொல்லலாம், சினிமாவை விமர்சிப்பதற்கும் சினிமாக்காரர்களை வலைப்பேச்சு விமர்சிப்பதற்கும் அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற எல்லாரையும் விட அதிக அளவில் சினிமாவை நான் நேசிப்பது தான். நான் நேசிக்கிற ஒரு துறையில் இருக்கிற நீங்கள் அந்த துறையினுடைய வளர்ச்சிக்கும் கௌரவத்துக்கும் கண்ணியத்துக்கும் மாறா நடக்கிறீங்கும் போது நமக்கு கோபம் வருது, அவங்கள விமர்சிக்கிறோம். ஆனால் இதில் உள்ள நோக்கத்தை புரிந்தவர்களுக்கு நிச்சயமாக நம்ம மீது கோபம் வரவே வராது. அது புரியாதவங்களுக்கு வேணால் வரலாம். பட் எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மாதிரியான எதிர்வினை ஆற்றுவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் குறிப்பிட்ட அந்த ராதிகாவுடைய பேச்சு, அது கூட நம்மை குறித்து அவங்க பேசுனதா எனக்கு தோணலை.
இல்லை அந்த கட்டிங் உங்களை வச்சு இணைச்சி போட்டிருந்தாங்க.
இல்லை, என்ன மேட்ரு அப்படின்னா, இப்போ வலைப்பேச்சு தான் எல்லாரு குறித்தும் தைரியமாக பேசுகிற ஒரு சேனல். அதனால பார்த்தீங்கன்னா யார் எது சொன்னாலும் ஏய் உங்களை தான் சொல்கிறாங்கன்னு இவங்க வந்து அடையாளப்படுத்துவாங்க. பட் ராதிகாவுடைய பேச்சு நம்மளை குறிக்கிறதா நான் நினைக்கல.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சமீப காலமாக திரைப்படங்களில் இந்த ரவுடிசம் வந்து அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வன்முறை தான் அதிகமாக படத்தில் கையாளுகிறார்கள். எந்த வகையில் படம் எடுத்தாலும் ஏதாவது ஒரு 4-5 காட்சிகள் கொடும் வன்முறை. இதை தான் ஹீரோயிசம் சொல்லி அவங்க தான் பரப்புகிறாங்க. இதை பார்க்கிற இளைஞர்கள் அதை வந்து ஒரு கத்தியை வந்து பைக்கில் போகும்போது அப்படியே தீட்டிக்கிட்டு போகிறது இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் எடுத்து விட்டு வன்முறை கூடாது என்று போதிக்கிற ஹீரோக்கள் இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக தமிழ் திரையுலகில் இந்த வன்முறை கலாச்சாரம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது சமீபத்தில் வந்த படம் வரை. இதனால் ரவுடிகள் பெருகுகிறார்கள் சொல்ல, ஆனால் இந்த திரைத்துறையின் தாக்கம் இளைஞர்கள் மத்தியில் ஒரு வித கலாச்சாரத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் விஜய் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், சினிமாவை மக்கள் சினிமாவை தான் பார்ப்பாங்க, புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்கிறார். அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா புக் ரீடிங்கை விட விஷுவல் ரீடிங்கை கத்துறாங்க. ஏன்னா அதனுடைய மனதில் போய் அதிகமாக பதியும் என்பதால் அதை மாதிரி சொல்கிறாங்க. காட்சியமைப்படுத்தும் போது உங்களுக்கு மனதில் இன்னும் ஈர்க்கும் அப்படின்னு.
இதை தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இவங்க வன்முறை என்பது நாங்கள் படத்தில் காட்டுறோம், அது நிஜத்தில் கிடையாதுன்றாங்க. சிகரெட் பிடிப்பதோ வன்முறை காட்டுவதோ குறைக்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்து. நீங்களும் பலமுறை முன் வச்சிருக்கிறீங்க. இப்போது தமிழ்நாட்டில் பெருகி வருகிற ரவுடிசத்துக்கு சினிமா ஒரு காரணமா?
நிச்சயம் அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? சினிமாவில் பார்த்தீங்கன்னா வன்முறைங்கிறது அவர்களுடைய வணிக வெற்றிக்காக பயன்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து ராயன் படத்தை எடுத்துக்கலாம். தியேட்டர் உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற நம்ம சட்டையில் கூட ரத்தம் இருக்கும்னு ஒரு முறை பார்த்துக்கிற அளவுக்கு அந்த படம் முழுக்க வன்முறை இருந்தது. ஸோ ஏன் இந்த மாதிரியான படம் வைக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுடைய பாஷையில் அவர்களுடைய புரிதலில் இந்த மாதிரியான வன்முறை தான் ஒரு கமர்ஷியல் படத்துக்கான லட்சணம்னு நினச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இது சினிமா தானே, வர்றவன் வந்து படத்தை பார்த்துட்டு வெளியில் போனவனே அதை மறந்துடுவான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. அந்த திரைப்படத்தினுடைய தாக்கம்ங்கிறது இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்குது. முக்கியமாக இளைஞர்களுடைய மனதில் இதனுடைய தாக்கம் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரோட்டில் போகிற ஒருத்தன் அப்படியே கத்தியை ரோட்டில் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போகிறான், நெருப்பு பறக்குது, அதை வந்து அவன் ரீல்ஸ் போடணும், அதன் மூலமாக லைக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அடுத்த கட்டம் என்ன பண்ணுவான்னா, அடடா இப்படி இருக்கே, இதே அருவாளை வச்சு 4 பேரை போடுவோன்னு அவனுக்கு தோணும். ஸோ இதற்கெல்லாம் இந்த சினிமா தானே ஒரு கிரியா ஊக்கியாக இருக்குது. ஆனால் அந்த நடிகர்கள் வந்து அந்த பாயிண்ட்டுக்கே வரமாட்டாங்க. இது வந்து நடிப்பு, இது சினிமா தானே, இதை யார் ஃபாலோ பண்ண போகிறா அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையில் சினிமாவில் உள்ள பல விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து. ஆனால் என்ன ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இது அவர்களுக்கு தெரிந்தாலும் கூட அதை வந்து அவர்கள் குறைப்பதற்கு தயாராக இல்லை. என்னென்னா அவர்களுடைய வணிக வெற்றிக்கு இது போன்ற வன்முறையெல்லாம் அவர்களுக்கு தேவையாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது போன்ற படங்களை நாம் புறக்கணிக்க கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் இதை குறைங்க அப்படின்னா அவங்க குறைக்க மாட்டாங்க. அப்போ நாம் இது போன்ற படங்களை நிராகரிக்கும் போது, அடடா இப்படி ஒரு வயலன்ஸான ஒரு படம் எடுத்தால் மக்கள் விரும்பலை, அடுத்த தர அது இல்லாத படத்தை எடுப்போங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க வருவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய ஆசை. ஆனால் துரதிருஷ்டவசமாக அங்கே என்னவா இருக்குன்னா, இது போன்ற வன்முறை படங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் ஆதரவே இருக்குது. இப்போ ஒரு KGF-ஆக இருக்கட்டும், KGF 2வாக இருக்கட்டும், என்ன இப்போ வந்து ராயனாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு பேராதரவு கிடச்சிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு சங்கடமான ஒரு விஷயம்தான்.
நன்றி. நிறைய கேள்விகள், சுவாரஸ்யமான பதில்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.